சப்ஜெக்ட்ல கொஞ்சம் உட்காந்துருங்க.
Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வேலூர் வட்டம் வெள்ளலூர் நாடு உறங்காம்பட்டி சுப்பையா தேவர் சார்பாக நாட்டார் முத்தி ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அரண்மனை சிறுவயல் SPA நண்பர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இயற்கை தாயை வணங்கி ஆகாய சூரியனை அண்ணாந்து பார்த்து ஈரேழு நாட்கள் விரதம் இருந்த விரதம் வீண் போகாது. வாடி வாசலை தொட்டு மண் தொட்டு வணங்கி பதித்த உரலை சுற்றி நின்று ஒன்பது வீரர்களை உள் இழுத்து மாற்று வீரர்களை பக்கவாட்டில் அமர வைத்து சீறி வரும் சிறுத்தை போல ஒற்றை காளையை அடக்குவதற்காக ஒன்பது பனங்காட்டு நரிகளாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அரண்மனை சிறுவயல் மண்ணின் மைந்தர்கள் SPA நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் அரண்மனை சிறுவயல் SPA நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
கேப்டன் வந்துட்டு போ தம்பி ஆனந்த்.